இராவண காப்பியம். ராவணனை காவிய தலைவனாக கொண்டு பாடப்பட்ட காவியம் இராவண காப்பியம். இராவண காப்பியம் 5 காண்டங்களையும் 57 படலங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. ராவண காவியத்தில் 5 காண்டத்திலையும் எத்தனை படலம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தமிழக காண்டத்தில் 8 படலம், இலங்கை காண்டத்தில் 8 படலம், விந்த காண்டத்தில் 11 படலம், பழிப்புரி காண்டத்தில் 12 படலமும் போர் காண்டத்தில் 18 படலமும் இருக்குது. 1946 செந்தமிழ் குழந்தை செப்பினான் அறிவுல கோப்புமாறே என்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் வழங்கிய சிறப்பு பாயிரத்தோடு இயற்றப்பட்ட காவியம் இராவண காப்பியம். ராவண காவியத்தின் கருப்பொருள் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா உயிர்கொலை மறுப்பு. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியமே இராவண காப்பியம். தமிழ் புலவர்கள் எல்லாம் தமிழரை இழிவுபடுத்தும் புராண கதைகளையே பாடி வந்தார்கள். அதற்கு மாறாக ராவண இழிவை போக்கிய புலவர் குழந்தையை நான் மனதார பாராட்டுகிறேன் என ராவண காவியத்தின் ஆசிரியரான புலவர் குழந்தையை தந்தை பெரியார் பெரிதும் பாராட்டியுள்ளார். இராவண காப்பியம் 1946 வெளிவந்தது. பின் இக்காவியம் 1948 தடை செய்யப்பட்டு 1971ஆம் ஆண்டு ராவண காவியத்தின் மீதான தடை நீக்கப்பட்டது. இராவண காப்பியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என ராவண காவியத்தை பாராட்டியவர் அறிஞர் அண்ணா. பழைமைக்கு பயணச்சீட்டு, புதுமைக்கு நுழைவுச்சீட்டு என அழைக்கப்படும் நூல் இராவண காப்பியம். புதிய தமிழகத்தின் ஓவியம் என அழைக்கப்படும் நூல் இராவண காப்பியம். தன்மான இயக்கத்தார் தமிழ் பகைவர், காவியம் அறிந்தோர், கலை உணர்வு இல்லாதவர் என்ற அவமொழியை அடித்து துரத்தும் ஆற்றல் மிக்க ஆயுதமே இராவண காப்பியம். தமிழ் மறுமலர்ச்சியின் தலை சிறந்த நறுமலர் என போற்றப்படும் நூல் இராவண காப்பியம். தமிழரின் புது வாழ்வுக்கான போர் முரசு இராவண காப்பியம். நெடுநாள் ஆராய்ச்சியும் நுண்ணிய புலமையும் இனப்பற்றும் ஒருங்கே அமைந்த காவியம் இராவண காப்பியம்.